ஒட்டுமொத்த pondicherry மக்களும் கொதிக்கிறாங்க. ஒன்பது வயசு பச்சை குழந்தை, அது அஞ்சாம் கிளாஸ் படிக்குது அப்படிங்கிறாங்க. சனிக்கிழமை சாயங்காலம் புள்ள வீட்டை விட்டு வெளியே போயிருக்கு, காணோம். போலீஸ்காரங்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. போலீஸ்காரங்க வேகமாக தேடி இருக்கிறாங்க, எங்கெங்கேயோ தேடி இருக்கிறாங்க. ஆனாலும் நீங்கள் சரியாக தேடலைன்னு அவங்க மறியல் பண்ணியிருக்கிறாங்க. பார்த்தா நேற்று சாயங்காலம் சாக்கடைக்குள்ளே ஒரு மூட்டை கிடக்கு. பிரித்து பார்த்தா கையை காலெல்லாம் கட்டி புள்ள. அது முகத்தை பார்க்குறப்ப அப்படியே குலை நடுங்குது. யார் பண்ணிடுவா யார் பண்ணியிருப்பான்னா ஒட்டுமொத்த Pondicherry யும் போராட்டத்தில் இறங்கி கண்டுபிடிச்சி ஆகணும்னு போலீஸ்காரங்க இறங்குறாங்க. துணை இராணுவம் வந்து இந்த மக்களை கிளப்புறாங்க. அப்புறம் காவல் நிலையத்தில் முற்றுகை போராட்டத்தில் மக்கள் ஈடுபடும்போது லேசான தடி அடிங்கிறாங்க. நியாயத்தை கேட்க போனாங்க, நாய் மாதிரி அடிப்பியாடாங்க. இந்த மக்களுடைய வேதனை ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் போலீஸ் வேகமாக போஸ்கோ வழக்குங்கிறனால தேடி ரெண்டு பேரை இன்னைக்கு பிடிச்சிருக்கு. இப்போ சன் வந்து ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. ஐம்பத்தி ஒம்பது வயசு விவேகானந்தர் அப்படிங்கிறவரும் பத்தொம்பது வயசு கருணாஸ் அப்படிங்கிறவங்களும் நாங்கள் தாங்க இது மாதிரி துன்புறுத்தும் போது குழந்தை இறந்து போச்சு அப்படின்னு அவங்க வாக்குமூலம் கொடுத்தா சொல்கிறாங்க. இதை எப்படி எடுத்துக்கிறது, கடந்து போகிறோம் ஒன்றுமே தெரியல. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் புதுச்சேரி மக்களுக்காக கூட நிற்க வேண்டிய நேரம் அதுன்னு நான் நினைக்கிறேன். அவ்வளவு நண்பர்கள் மெசேஜ் அனுப்புனாங்க, பேசுங்க, அதை பற்றி பேசுங்க. என்ன பேசுறது? இது pondicherry மக்கள்ல ஒரு ஆறு ஆறு சின்ன பசங்க இவங்க தான் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி அந்த ஆறு பேருடைய புகைப்படத்தையும் எல்லா சமூக ஊடகத்திலையும் பரப்பிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவன் தான் குற்றவாளின்னு நம்ம நினைக்கிறதா, இல்லை காவல்துறை ரெண்டு பேர் சொல்லுது இவன் குற்றவாளின்னு நினைக்கிறதா, எவன் குற்றவாளின்னு நினைக்கிறது? ஆனால் ஒன்னே ஒன்று உண்மைங்க, ஒன்னே ஒன்று உண்மை. நம்ம எல்லாரும் பேசணும்னு வைங்களேன், உண்மை வெளியே வரும். நம்ம எல்லாரும் பேசணும். ஆனால் பிரச்சனை என்ன தெரியுமா, எவ்வளோ நாளைக்கு பேசுவோம்? இப்போ நேற்று ஃபுல்லாக fernanda பற்றி பேசிகிட்டு இருந்தோம். ஸ்பெயின்லேருந்து வந்தாங்க, இங்கே ஏழு பேர் சேர்ந்து கற்பழிச்சிட்டாங்க. பேசிட்டு இருக்கும்போது சாயங்காலம் Pondicherry யில் ஒரு பச்சை குழந்தை ஆறு பேர், நைட்டில் தூக்கம் வர மாட்டேங்குது. இப்போ காலையில் இல்லை வேற ரெண்டு பேருங்கிறாங்க. இப்போ இதுலெல்லாம் இருந்து நம்ம எப்படி வெளியே வர போகிறோம் அப்படின்னா, இல்லை இதோட எப்படி வாழ போகிறோம்? அப்படியே இப்போ மறந்தோம். பொள்ளாச்சியில் நடந்தப்ப இன்னும் நான் வலிக்குதுன்னா ப்ளீஸ்னாங்கிற வார்த்தைகள் காதில் கேட்டுட்டே. ஆனால் அந்த அந்த அயோக்கியர்கள் அப்படியே சிரிச்சுக்கிட்டே கோர்ட்டுக்கு வரான் பாருங்களேன். என்னங்க, என்ன பண்றது அதை நம்ம? அதுக்கு என்ன பதில்? அப்போ இதுக்கு ஒரே தீர்வு என்ன? இப்போ இன்னைக்கு செய்தித்தாள் எடுத்து பார்க்குறேன், எந்த செய்தித்தாள்லையும் இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படிங்கிறது பெருசாக வரல. சரி வேணாம், எனக்கு என்ன தெரியுமா வேணும்? நான் செய்தித்தாளை எடுத்து பார்க்கும்போது முதல் பக்கத்துல பாலியல் வன்புறுவல் செய்த இந்த குற்றவாளிகள் மரண தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டார்கள்னு முழு பக்கத்துக்கு அவன் சாகுற மாதிரியான ஒரு போஸ்ட் வந்தா அதை பார்த்து பயம் வருமா வராதா? என்னங்க, நேற்று தான் ஜார்க்கண்டில் fernanda அப்படி ஒன்று ஆகி போச்சு அப்படின்னு கேள்விப்படுறோம். அடுத்தே ஜார்க்கண்டில் ஒரு மேடை கலைஞர் ஒரு பொண்ணா சக மேடை கலைஞர்கள் மூணு பேர் சேர்ந்து கற்பழிச்சிருக்காங்கன்னு செய்தி. இப்போ நீதி எங்கே கிடைக்க வேண்டியிருக்கு? நீதி என்ன வேணும்? இப்போ fernanda என்ன பண்ணாங்க, ஜார்க்கண்ட் அரசாங்கம் ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்தாங்க. எட்டு பேரை வந்து போலீஸ் பிடிச்சிருச்சு, எங்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்ததுக்கு நன்றின்னு fernanda அவங்களுடைய பக்கத்திலே ஒரு ஸ்டோரி போட்டிருக்கிறாங்க. இது இருக்கட்டும். இப்போ இந்த குட்டி பாப்பா ஆர்த்திக்கான நீதி என்ன?
அவனை பிடிச்சிட்டீங்க, அவனை நீங்கள் ஜெயிலில் போட்டுருவீங்க, அதுக்கப்புறம் என்ன ஆகும்? அடுத்து வேற ஒரு பிரச்சனை வரும், பேசிட்டே இருப்போம். இப்போ இப்போ இதுக்கு என்ன தீர்வு? எப்படி ஒருத்தருக்கு ஒரு குழந்தைய தொடணுங்கிற தைரியம் வருது? நடுங்க வேணாம். அப்போ அது மாதிரியான சட்டங்கள் இங்கே இருக்க வேணாம். ஒரு குழந்தைய தொட்டா நீ உடனே சாவடா அப்படின்னு ஒரு சட்டம் வரணும்ல. சிங்கப்பூர்ல, அரபு நாட்டில், வேற ஏதோ சட்டம் கடுமையாக இருக்க நாட்டில் ஒருத்தன் தைரியமாக ரேப் பண்ணுவானா? மூணு நாளில் மூணு செய்திங்க அடுத்தடுத்து. போன வாரம் pondicherry கடலூருக்கு நடுவில் ஒரு மைனர் பொண்ணு ரெஸ்ட் ரூம் போகிறதுக்காக போயிருக்கு. அந்த பொண்ணு ரெண்டு பேர் சேர்ந்து தூக்கிட்டு போயிருக்காங்க. அந்த குழந்தை முழிச்சு பார்த்தா அரை மயக்கம். ஒருத்தன் ஃபோன் பேசிகிட்டு இருந்தா ஒருத்த ஒருத்தன் ஒருத்தன் காலை கட்டிச்சிட்டு அந்த புள்ள ஓடி வந்திருக்கு, தப்பிச்சு ஓடி வந்துருச்சு புள்ள. காவல் நிலையத்தில் நம்ம வழக்கு பதிவு பண்ணியாச்சு. மருத்துவமனைக்கு ஒரு காலேஜ் படிக்கிற பையன் நாய்க்கு அடிச்சிருச்சுன்னு ஊசி போட வந்திருக்கேன். பார்த்தா அது நாய்க்கடியில் மனித கடி. மருத்துவமனையிலேருந்து உஷாரா காவல் நிலையத்துக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. பார்த்தா அவன் தான் பிடிச்சிட்டாங்க. இப்போ எப்படி ஒரு தைரியம் வருது ஒரு ரெண்டு பேருக்கு, ஒரு பொண்ணை நம்ம வந்து ரேப் பண்ணிடலாங்கிற தைரியம் எப்படி வருது? சட்டம் கடுமையாக்கப்படும். ரொம்ப மோசமான சட்டங்கள் இருக்கும். மக்கள் மத்தியில் தண்டனை கொடுன்னு மக்கள் கேள்வி கேட்குறாங்க. என்ன சொல்றாங்க மக்கள்? pondicherry மக்கள், அந்த அயோக்கியர்களை கண்டுபிடிச்சி எங்ககிட்ட கொடுத்துருங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம், எலும்பாது மிஞ்சுமா? அப்போ அந்த மாதிரி கொடுமையான தண்டனைகள் கொடுக்கணுமா வேணாமா? pondicherry மக்கள் நிறைய வேண்டுகோள் வைக்கிறாங்கங்க. அது அவங்க கடைசியாக வச்சுற விஷயம் தான் அந்த காணொலி மூலியமாக நான் சொல்ல வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம்னு நினைக்கிறேன். அவங்க என்ன சொல்றாங்க, இந்த பிரச்சனைக்கு பிறகாவது pondicherry யில் கஞ்சா ஒழிக்கப்பட வேண்டும்ங்கிறாங்க. நிதானமா இருக்க வேணாவது போய் செய்வானாங்க. விக்ரம் படத்துல கமல் சார் இடத்துல சொல்லுவார், இந்த போதை கூடிருச்சுன்னா மனுஷன் மிருகமாயிருவான், அக்கா இது அம்மா இது வித்தியாசம் தெரியாதும்பார். உண்மைதானே? ஒரு ஒம்பது வயசு பச்சை பிள்ளைய பார்க்கும்போது ஒருத்தனுக்கு வந்து அப்படி ஒரு வெறி வருதுன்னா அவன் மனுஷனா மிருகமா? மிருகம் கூட செய்யாது. எங்கேயாவது ஒரு மிருகம் ஒரு குட்டி மிருகத்தை தொந்தரவு பண்ணி பார்த்துருப்போமா? யோசிச்சு பாருங்க. மனுஷன் செய்யறானே, ஏன் போதை? நான் நல்ல ஞாபகம் இருக்கு, நம்ம ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம், என் வயசுல ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் யாரோ ஒரு பையன் போய் சிகரெட்டு கேட்குறான் கடையிலனா கடைக்காரர் தரமாட்டார். ஏய் உங்கள் அப்பா கூட்டு வாடாம்பார், திட்டுவார், அதட்டுவார், பீடி சிகரெட் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு கஞ்சா சப்ளை ஆகுதுங்க எல்லா ஊர்லையும். எங்கள் ஊர்லாம் பசங்க கஞ்சா பயன்படுத்துறாங்கிறாங்க. நான்லாம் எங்கள் ஊரில் பள்ளிக்கூடம் படிக்கிறப்பெல்லாம் கஞ்சாவை கண்ணால் பார்த்தது கிடையாதே. இன்னைக்கு அவ்வளோ பேருக்கு கஞ்சா பயன்படுத்தும். அப்போ அந்த கஞ்சா விற்கிறவங்களை என்ன செய்யணும்? அவ்வளோ மோசமான தண்டனை உட்பட்டு இதை செஞ்சா தண்டிக்கப்படுவோங்கிற பயம் இல்லாதனால தானங்க இவ்வளவு மோசமான செயல்கள் நடக்குது. pondicherry மக்களுக்கு கூட நிற்கணுங்க இந்த பிரச்சனைக்கு. ஆர்த்தியை யாரெல்லாம் துன்புறுத்துறானோ அவன் எல்லாரையும் துடிக்க துடிக்க சாகுற அளவுக்கு சட்டம் கடுமையாக்கப்பட்டு அந்த தண்டனை நிறைவேற்றப்பட்டு அது செய்தியா வந்து அதை பார்த்து பத்து பேர் பயப்படுற வரைக்கும் ஆர்த்தி கூட நம்மளாம் நிற்கணும்னு நான் சொல்றேன். ரெண்டே ரெண்டு விஷயம், பெண் பிள்ளைகளுக்கு தைரியமா வளங்க, தைரியமா வளங்க. கடலூர் பக்கத்தில் அந்த பிள்ளை கடிச்சிட்டு ஓடியாந்ததுனால பிள்ளை தப்பிச்சுல.
அந்த தைரியத்தை எல்லா பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுங்க. அந்த பிள்ளைக்கு எங்கே தெரியுமா தைரியம் வரணும்? கடிச்சிட்டு ஓடியாந்தது மட்டும் கிடையாது, ஓடியாந்ததுக்கு பிறகு இந்த ரேப் அட்டன் பண்ணால ரெண்டு பேர் அந்த அட்டன் பண்ணணும்னு நினைச்சவனை சிதைக்கணும். அப்போ அதை மற்ற பிள்ளைங்க பார்த்துட்டு, ஓ அப்போ நம்ம இங்கே இப்படி ஏதாவது ஒன்று நடந்துச்சு தப்பிச்சு அடையாளம் காட்டிட்டோம்னா அவனை கண்ணு முன்னாடி நம்ம கண்ணு முன்னாடி கொல்லுவாங்கடாங்கிற தைரியம் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். தற்காப்பு கலைகள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்க. அதை விட ரொம்ப முக்கியமானது என்ன தெரியுமா? ஆம்பளை பசங்களை தயவு செஞ்சு ரொம்ப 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 கவனமாக வளங்க. ஏன்னா உங்கள் வீட்டில் ஒரு பையன் இருக்கான். இப்போ இங்கே pondicherry யில் இந்த தவறு நடந்ததுக்கு சில பேர்களை வந்து அந்த ஊர் மக்கள் அடையாளம் காட்டுறாங்க, கஞ்சா ஒழிக்கணுங்கிறாங்கன்னா நடக்காம சொல்ல போகிறாங்க. ஒரு நாள் கஞ்சா குடிச்சு அதை செஞ்சிருவானா? தொடர்ந்து ஒரு பள்ளிக்கூடம் படிக்கிற பையன் கஞ்சா குடிக்கிறான்னா வீட்டில் பெற்றோர்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? என்னங்க பிள்ளை நார்மலாக இருக்கிறதுக்கு அப்நார்மலாக இருக்கிறதுக்கு வித்தியாசம் தெரியாது. ஆம்பளை பசங்களை எப்படி தெரியுமா வளர்க்கணும்? எங்கேயாவது யாராவது ஒருத்தன் ஒரு பொண்ணை தொந்தரவு பண்ணா நீ போய் தட்டி கேட்டு அவனை செருப்பால் அடித்து போலீஸில் பிடிச்சி கொடுக்குற பையனா வளரும்டான்னு பசங்களை நம்ம வளர்க்கணும். ஒருபோதும் ஒரு பெண்ணை துன்புறுத்துகிற பையனை வளர்க்க வளர்த்துறக்கூடாதுங்கிறது பெற்றோர்களுக்கான மிகப்பெரிய கடமை. பிள்ளைகளுக்கு சொல்லி வளங்க. பெற்றோர்கள் பிள்ளைகள் கூட தயவு செஞ்சு நேரம் செலவிடுங்க. உங்கள் பையன் நாளைக்கு ஒரு பெரிய ஹைதராபாத்தில் கற்பழிப்பு வழக்கில் உள்ளானவங்களை சுட்டாங்க, அது வேற வேற மாதிரியெல்லாம் பேசுனாங்க, அது எனக்கு தெரியல. ஆனால் உங்கள் பிள்ளைகள் நாளைக்கு இந்த சமூகத்தில் வாழ்கிற பெண்ணுக்கு தைரியம் கொடுக்குற ஒரு பையனாக வளரணுங்கிறது மட்டும் பெற்றோர்கள் தயவு செஞ்சு மனசில் வச்சுக்கோங்க. ஒரு போதும் ஒரு பொண்ணை துன்புறுத்துகிற ஒரு ஆண் நம்ம வீட்டில் வளர்ந்துடக்கூடாதுங்கிறதுல பெற்றோர் கவனமாக இந்த செய்தியை போட்டு காட்டுங்க. இப்படி ஒருத்தன் இருந்தான்னா அவனை நீ பார்த்தீன்னா அவனை தண்டிக்கிற ஒரு நீதிபதியாக, ஒரு காவல்துறை அதிகாரியா, இல்லை வேற ஏதோ துறையில் வளரணும்பான்னு பிள்ளைகளுக்கு சொல்லுங்க. ஒரு பக்கம் இந்த பக்கம் பிள்ளைகள் போகிறாங்களா இல்லையாங்கிறத கண்காணிங்க. அவன் ஃபோன் யூஸ் பண்ணுறான்னா ஒரு அரை மணி நேரம் அவன் கூட உட்காந்து அவன் ஃபோனை யூஸ் பண்ணுறதை நீங்களும் பாருங்க. உங்கள் முன்னாடி தைரியமாக அவனால் ஒரு ஒரு மணி நேரம் ஃபோன் யூஸ் பண்ண முடியுதுன்னா அவன் தப்பு பண்ணலைங்கன்னு தெரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்தோடனே ஃபோனை ஒழிக்கிறான்னா ஏதோ பண்ணுறான்னு அர்த்தங்கிறத கண்டுபிடிக்கிற திறமையும் பொறுமையும் நேரமும் பெற்றோர்களுக்கு இருக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதை தயவு செஞ்சு யாரும் மறந்துடாதீங்க. ஆர்த்திக்கு நடந்த கொடூரத்துக்கான நீதி கிடைக்கிற வரைக்கும், அந்த அயோக்கியர்களுக்கு தண்டனை கிடைக்கிற வரைக்கும் புதுச்சேரி மக்கள் கூட ஒவ்வொரு தமிழர்களும் நிற்கணும். புதுச்சேரி நம்ம ஊருன்னு சொல்றோம்ல, இந்த மக்களுக்காக நின்னா தானே நம்ம ஊர், இல்லைன்னா அது என்ன நம்ம ஊரு? புதுச்சேரி மக்களுக்காக ஒவ்வொரு தமிழர்களும் நிற்போம். இதுக்கப்புறம் இது நடக்காம இருக்கிறதுக்கு குரல் எடுப்போம். எல்லாரும் பேசுங்க, எல்லாரும் பேசணுங்க. அந்த செய்தியை கடந்து போகாதீங்க. எல்லா நியூஸ் பேப்பர்லையும் அரசியல், இந்த சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற, இது மக்கள் நல்லா இல்லாம தேர்தல் வச்சு என்னங்க பண்ண போறீங்க? இதை பேச சொல்லுங்க. தண்டனைகளுக்கு உட்படுத்தப்பட்டவங்களை போஸ்டர் அடிச்சு ஒட்டி அவன் முகத்தை கிழிக்க சொல்லுங்க. அவனுக்கு கடுமையான தண்டனைகள் கொடுக்க சொல்லுங்க. அதுக்கு எல்லாரும் கூட நில்லுங்க. புதுச்சேரி மக்களுக்காக உடன் நிற்க வேண்டியது தமிழகத்தின் கடமைன்னு நான் நினைக்கிறேன்.